உலக கருணை தினம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 13 ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் மனிதநேயம், அன்பு மற்றும் பரிவு ஆகியவற்றை ஊக்குவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. உலக கருணை தினத்தின் முக்கியத்துவம். ஒற்றுமையை வலியுறுத்துதல். சாதி, மதம், இனம் போன்ற வேறுபாடுகளைத் தாண்டி மனிதநேயத்தின் அடிப்படையில் ஒற்றுமையை வலியுறுத்துகிறது. வெறுப்பை ஒழித்தல். சமூகத்தில் நிலவும் வெறுப்பு, பாகுபாடு போன்ற எதிர்மறை உணர்வுகளை குறைத்து அமைதியான சூழலை உருவாக்குகிறது. கருணை செயல்களை ஊக்குவித்தல். பிறருக்கு உதவுதல், இரக்கம் காட்டுதல் போன்ற கருணை செயல்களை ஊக்குவித்து சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. மன அமைதியை தருதல். பிறருக்கு உதவும் போது கிடைக்கும் மகிழ்ச்சி மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை தருகிறது. உலக கருணை தினத்தை எப்படி கொண்டாடலாம்? தன்னார்வ பணிகளில் ஈடுபடுதல், தேவைப்படுவோருக்கு உதவுதல், சமூக ஊடகங்களில் கருணை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், கருணை பற்றிய கதைகள், கவிதைகள் எழுதுதல், குழந்தைகளுக்கு கருணை பற்றி கற்றுக் கொடுத்தல். உலக கருணை தினம் ஏன் முக்கியம்? இன்றைய உலகில் மனிதர்களிடையே வெறுப்பு, பொறாமை போன்ற எதிர்மறை உணர்வுகள் அதிகரித்து வருகின்றன. இந்த சூழலில் கருணை மிகவும் அவசியமாகிறது. கருணை சமூகத்தை ஒன்றிணைத்து மனிதநேயத்தை மேம்படுத்துகிறது. உங்களால் முடிந்த அளவு உங்கள் வாழ்க்கையில் கருணையை பரப்புங்கள். இது உங்களுக்கும் உங்கள் சமூகத்திற்கும் நன்மை பயக்கும்.